Hi friends, online family எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இந்த காலை வேளையில இந்த ஃபெய்த் கிளினிக்ல உங்களை எல்லாம் சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஒரு முக்கியமான அனௌன்ஸ்மெண்ட், இந்த வாரம் நமக்கு அதிகாலை ஜெபம் நடந்து கொண்டிருக்கிறது. திசை மாற்றுகிற ஜெபம். உங்க வாழ்க்கை ஒரு வேளை தர்சீசுக்கு நேராக நீங்க ஓடிக்கொண்டிருக்கலாம், ஆனா இந்த ஜெபம் உங்க வாழ்க்கையுடைய நோக்கத்திற்கு நேராக கர்த்தர் உங்களை திசை மாற்றுகிறதற்கு நீங்கள் அனுமதி கொடுக்கிற ஒரு ஜெபமாய் மாற்றப்படுகிறது. சோ காலை ஐந்தரை மணியிலிருந்து ஆறரை மணி வரைக்கும் இந்த ஜெபத்துல இணைந்து கொள்ளுங்க. வருகிற ஒன்றாம் தேதி வரைக்கும் இந்த ஜெபம் நடைபெறும். இதே B to B family YouTube பேஜ்ல நீங்க இணைந்து கொள்ளுங்க. பெரிய மாற்றத்தை நீங்க பார்க்க போறீங்க. நிச்சயமா உங்க வாழ்க்கையுடைய திசை மாற்றப்படதான் போகிறது. என்னோடு கூட இணைந்திருக்கிற நீங்க பார்த்து கொண்டிருக்கிறீங்க பாருங்க, நீங்க சாட்சியாக மாற்றப்படுவது அதிக நிச்சயம், அதிக நிச்சயம். ஆமென். சோ வேர்டுக்கு நேராக போகலாம். அதுக்கு முன்பாக உங்க ஃப்ரெண்ட்ஸ், உங்க ஃபேமிலிஸ், உங்க வாட்ஸ்அப் குரூப்ஸ், ஃபேஸ்புக் குரூப்ஸ்ல இந்த லிங்கை நீங்க ஷேர் பண்ணுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். வேர்டுக்கு நேராக போகலாம்.
பிரியமானவர்களே, உங்களுக்காக கர்த்தருடைய சமூகத்துல காத்திருக்கும் போது கர்த்தர் எனக்கு ஒரு வார்த்தை கொடுத்தார். இந்த வாரம் நீங்க மிகுதியாய் மலருவீர்கள். ஆமென்.
ஆமென், ஆமென்.
உங்க வாழ்க்கைய அருவருப்பாக்க பிசாசு பலவிதமான திட்டங்களை போட்டு என்னென்னலாம் பண்ணி உங்க பேரை கெடுக்கலாமோ, உங்களுடைய குடும்ப வாழ்க்கையை கெடுக்கலாமோ, உங்களுடைய வருமானத்தை கெடுக்கலாமோ, இல்ல உங்க ஊழியத்தை கெடுக்கலாமோ, என்னென்னமெல்லாம் பிசாசு திட்டம் போட்டாலும் நான் ஒரு காரியத்தை சொல்றேனே, அழைத்தவர் உங்களை தலை குனிய விடுவதில்லை, உங்களை மலர பண்ண போகிறார்.
விடவே மாட்டார்.
ஆமென்.
ஆமென்.
கமெண்ட் பண்ணுங்க, I will blossom.
நான் மலருவேன்.
ஏன்? ஆமா, ஒரு பூ எப்படி அழகா மலருதோ அத போல நீங்க மலருவீங்க. ஆமென், ஹல்லேலூயா.
ஆமென், ஆமென், ஆமென்.
இங்க பாருங்களேன், ஒரு தோட்டத்துக்காரர், இப்ப நீங்க எல்லாம் உங்க வீட்டுல ரோஸ் அந்த மாதிரி செடியெல்லாம் வளர்த்திட்டு இருப்பீங்களே, அப்ப அந்த ரோஸ் செடி அழகா மலர்றதுக்கு என்ன பண்ணுவீங்க? உரம் போடுவீங்க, தேவையில்லாத அந்த இலைகள்லாம் கட் பண்ணுவீங்க, தண்ணி ஊத்துவீங்க, டெய்லி பார்த்துப்பீங்க இல்லையா?
தண்ணி ஊத்துவோம்.
அப்புறம் அந்த வெங்காயத்தோட தோலெல்லாம் முட்டை ஓடெல்லாம் போட்டு எப்படியோ அது இதெல்லாம் பண்ணி அதை அழகா மலர்ந்துடணும் இல்லையா? அப்படி ஒரு ஒரு ரோஸ் செடி அவ்வளவு கவனமா நீங்க பாக்குறீங்களே, உங்க வாழ்க்கைய ஒரு தோட்டத்துக்கார போல நீங்க எப்படி உங்க ரோஸ் செடி அழகா மலரணும்னு நீங்க விரும்புறீங்களோ அதே போல உங்க வாழ்க்கைய மலரணும்னு சொல்லி, அது வளரணும்னு சொல்லி ஆண்டவர் ஒரு தோட்டத்துக்கார போல, ஒரு விவசாய போல உங்க மேலாக கண்ணும் கருத்துமா இருக்கிறார்.
ஆமென், ஆமென், ஆமென்.
ஆமென். கமெண்ட் பண்ணுங்க, என் வாழ்க்கை உயரும்படியாக, என் வாழ்க்கை மலரும்படியாக கர்த்தர் கண்ணும் கருத்துமா இருக்கிறாரு.
நன்றி ஆண்டவரே. என் வாழ்க்கை உயரும்படியாக, என் வாழ்க்கை மலரும்படியாக கர்த்தர் கண்ணும் கருத்துமாய் இருக்கிறார்.
ஆமென். எடுத்து வாசிப்போம்.
ஆமென்,
ஏசாயா முப்பத்தி ஐந்தாம் அதிகாரம் முதல் வசனத்தை வாசிப்போம். கர்த்தர் உங்க வாழ்க்கையை மலர பண்ணும் பொழுது உங்களுக்கு உண்டாகிற மூணு நன்மை நான் விசுவாசிக்கிறேன். இந்த மூணு ஆசீர்வாதம் இந்த வாரத்துல உங்க வாழ்க்கையில் நடக்கும், நிச்சயமா நடந்தே ஆகும்.
ஆமென்.
ஆமென்.
எஸ், ஆமென், ஆமென்.
முதல் ஆசீர்வாதம் என்ன? ஏசாயா முப்பத்தி ஐந்தாம் அதிகாரம் முதல் வசனம்.
வனாந்தரமும் வறண்ட நிலமும் மகிழ்ந்து கடுவெளி கழித்து புஷ்பத்தை போல செழிக்கும்.
ஆமென்.
முதல் ஆசீர்வாதம், உங்க வாழ்க்கை மலர பண்ணும் பொழுது கர்த்தர் என்ன பண்ணுவார்னா, உங்களுக்குள்ளாக இருக்கிற ஸ்ட்ரெஸ் மைண்ட ரிமூவ் பண்ணிடுவார்.
Amen.
Comment பண்ணுங்க, stress mind is been removed.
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 மன அழுத்த சிந்தை உங்களை விட்டு விலகுகிறது.
ஆமென்.
ஆமா ஆமா, சிலவங்களுக்கு எப்பவுமே இந்த மன அழுத்தம் வந்துடும் பாத்தீங்களா?
மன அழுத்த சிந்தை எங்களை விட்டு விலகுகிறது.
போராட்டங்களும் பிரச்சனைகளும் வரும் பொழுது என்ன பண்றதுன்னு ஒரு வழி தெரியாத போது திகைப்பு, ஐயோ எனக்கு டென்ஷனா இருக்கு, எனக்கு ஸ்ட்ரெஸ்ஸா இருக்கு, எப்படி இதுல வெளியே வருவது, என்ன முடிவு எடுக்கிறது அப்படின்ற குழப்பத்துல இருக்கிற உங்களை பார்த்து கர்த்தர் சொல்றாரு, மகளே, என் மகனே, நான் உன்னை மலர பண்ண போறேன்.
ஆமென். ஆமென்.
உங்களை மலர பண்ணும் பொழுது உன்னை மன நிம்மதியோட வாழ வைக்க போகிறேன்.
Jesus. Amen. Amen. Amen.
ஆமென்.
Amen.
God is going to give you peace that world cannot give.
Hallelujah.
இந்த உலகம் கொடுக்க முடியாத, கொடுக்கவே முடியாத, கொடுக்கவும் தெரியாத சமாதானத்தை, சந்தோஷத்தை, மன நிம்மதியை கர்த்தர் உங்களுக்கு தருவார்.
Hallelujah. நன்றி ஆண்டவரே.
ஒருவேளை உங்க உறவுகளுக்குள்ளாக பிரச்சனை இருக்கலாம், உங்களுடைய குடும்பத்துல போராட்டம் இருக்கலாம், உங்க வேலை ஸ்தலத்துல பிரச்சனை இருக்கலாம், ஆபீஸ்ல உங்களுக்கு விரோதமா ஊரே எழும்பி வந்து உங்க பேரை கெடுத்து எப்படியோ உங்களை துரத்தி விடலாம்னு சொல்லி என்னென்னமோலாம் பண்ணலாம்.
ஆமென்.
ஆனா கர்த்தர் சொல்றாரு, பயப்படாத, நீங்க நிச்சயமா மலருவ மகளே. ஆனா உன்னைய மன அழுத்தத்துக்கு கொண்டு வருகிற அசுத்தாவியை துரத்தி ஒரு மன நிம்மதியை கர்த்தர் தரப்போகிறார். கமெண்ட் பண்ணுங்க, peace of mind, peace of mind, peace of mind.
Peace of mind, peace of mind, peace of mind.
மன நிம்மதியை கர்த்தர் உங்களுக்குள்ளாக என்ன பண்ணுகிறார்?
கொடுப்பார்.
தருகிறார். அவர் சந்தோஷத்தை தருவார். திருப்பி அந்த வசனத்தை வாசிங்களேன், எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க, வாசிங்க.
ஆமா. வனாந்தரமும் வறண்ட நிலமும் மகிழ்ந்து.
ம் ம் நீங்க வனாந்தரமா இருக்கலாம், நீங்க வறண்டு போன நிலமா இருக்கலாம், ஆனா நீங்க மகிழ போறீங்க. கமெண்ட் பண்ணுங்க, என்னை கர்த்தர் மகிழ பண்ணுவார்.
ஆமென். என்னை கர்த்தர் மகிழ பண்ணுவார்.
God will make you joyful.
ஆமென்.
உங்களை அவர் மகிழ பண்ணுவார். அவர் உங்களை மகிழ பண்ணி சந்தோஷமான காரியங்களை நடப்பித்து உங்களை மகிழ பண்ணுவார். சில நேரத்துல எப்படி பிரதர் மகிழ்றது, எப்படி பிரதர் சந்தோஷமா இருக்கிறதுன்னா, கர்த்தர் சொல்ல, பயப்படாத, நான் ஒரு அற்புதத்தை செய்வேன், நான் ஒரு அதிசயத்தை செய்வேன். அந்த அதிசயம் அந்த அற்புதம் உங்களை என்ன பண்ணுமா? மகிழ பண்ணும்.
மகிழ செய்யும்.
God is going to make things happy for you. Amen.
Amen.
சில சூழ்நிலைகளை கர்த்தர் உங்களுக்கு நேராக திருப்பி, உங்க இருதயத்தின் ஏக்கத்துக்கு நேராக திருப்பி உங்க இருதயத்தை சந்தோஷப்படுத்துவார்.
ஹalleluya, ஹalleluya.
ஹalleluya. சோ இன்னைக்கு இருக்கிற வனாந்தரமும் இன்னைக்கு இருக்கிற சோர்வான காரியமும் இன்னைக்கு என் வாழ்க்கை முழுசு இப்படிதான் இருக்கும் பிரதர், அவ்வளவுதான், வேற வழியே இல்ல அப்படின்ற எண்ணத்துக்கு வராதீங்க, அப்படின்ற இடத்துக்கு வராதீங்க.
ஆமென்.
கர்த்தர் உங்களை மகிழ பண்ணுவார்.
ஆமென், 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 amen.
ஆமென். கமெண்ட் பண்ணுங்க, I will be happy.
கர்த்தர் என்னை மகிழ பண்ணுவார்.
ஆமா. இரண்டாவது ஆசீர்வாதம் பாருங்க, கர்த்தர் உங்களை மகிழ பண்ணும்போது என்ன பண்ணுவாராம்? ஏசாயா முப்பத்தி ஐந்தாம் அதிகாரம் இரண்டாவது வசனத்தை வாசிப்போம்.
அது மிகுதியாய் செழித்து பூரித்து ஆனந்த களிப்புடன் பாடும் பாடும்.
ம் ஆனந்த களிப்புடன் மிகுதியான செழிப்பை கொடுத்து உங்களை ஆனந்த களிப்புடன் பாட செய்வார்.
ஆமென். பாட செய்வார், பாட செய்வார்.
நீங்க நினைக்கலாம், பாடுதான் பிரதர், பாடுதான், வாழ்க்கை முழுசும் பாடு, பிரச்சனை, போராட்டம், கண்ணீரும் கவலையும் பயம்தான் இருக்கு.
ஆமென்,
கர்த்தர் சொல்றாரு, உங்களுக்கு மிகுதியாய் பூரிக்க செய்து, மிகுதியாய் வளர செய்து, மிகுதியாய் மலர செய்து, ஒரு பூ மலர்கிறத போல உங்க வாழ்க்கையை மலர வைப்பாரு, உங்க குடும்பத்தை மலர வைப்பாரு, உங்களுடைய வியாபாரத்தை மலர வைப்பாரு, உங்களுடைய உறவுகள்ல ஒரு மலர்ச்சியை கொடுப்பாரு.
ஆமென், ஆமென். ஏசப்பா உமக்கு நன்றி ராஜா. ஆமென். ஆமென். நன்றி ராஜா. மலர.
வறட்சி எல்லாத்தையும் கர்த்தர் எடுத்து மகிமையாய் உங்களை நிரப்ப போகிறார்.
ஆமென். Yes, yes.
I believe God is going to blossom your life abundantly.
Amen, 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 amen.
Amen. மிகுதியான நன்மைகளை கொடுக்க போகிறார். கமெண்ட் பண்ணுங்க, abundant blessings, abundant blessings.
Abundant blessings. மிகுதியான ஆசீர்வாதங்கள்.
ஆமாங்க, தேவைக்கேத்த நன்மையில தேவைக்கு மிஞ்சியும் நன்மைகளை கொடுத்து உங்களை மகிழ பண்ண போகிறார். இந்த ஜனவரி முடியறதுக்குள்ளாக இந்த நன்மைகளை கர்த்தர் உங்க தலைமையில ஊத்த போகிறார்.
ஆமென். ஹalleluya, ஹalleluya.
எஸ், அவர் அதுதான் சொல்றாரு, வானத்தின் பலகணிகளை திறந்து இடம் கொள்ளாமல் போக மட்டும் உன்னை ஆசீர்வதிக்க மாட்டேன் என்று சோதித்து பார் என்று சொல்கிறார்.
இடம் கொள்ளாமல் போக மட்டும். ஆமென். நன்றி ராஜா, நன்றி ராஜா, நன்றி ராஜா.
நான் விசுவாசிக்கிறேன், உங்க மிகுதியாய் மலர பண்ணுவார். உங்க வளர்ச்சியை தடுக்கிற அசுத்தாவிகளை கர்த்தர் துரத்துகிறார்.
ஆமென், ஆமென்.
உங்க வளர்ச்சியை கெடுக்கிற மனிதருடைய நாவுகளை கர்த்தர் கட்டுகிறார்.
ஹalleluya.
மிகுதியாய் நீங்கள் மலருவீர்கள்.
Thank you Jesus.
You will blossom abundantly in the mighty name of Jesus.
Amen.
அப்படி உங்களை மிகுதியாய் வளர செய்து கர்த்தர் என்ன பண்ணுவாராம்?
Amen.
உங்களை என்ன பண்ணுவாராம்? துதிக்க வைப்பார். சொல்லுங்க, I will praise him.
ஆமென். நான் கர்த்தரை துதிப்பேன், நான் கர்த்தரை துதிப்பேன்.
I will praise him. அல்லேலூயா.
ஆமென்,
பாருங்க, ரெண்டு ராஜாக்கள் இருந்தாங்க பைபிள்ல. ஒன்னு சவுல், இன்னொன்னு தாவீது. சவுல் என்ன பண்ணுகிறார்? தாவீதை கொல்ல வேண்டும் நினைக்கிறாரு. எதை வச்சு கொல்லணும்னு நினைக்கிறாரு? தன்னுடைய படபலத்தை, ஆர்மி பவரை வச்சு கொல்லணும்னு நினைக்கிறாரு. ஆனா தாவீதோட வாழ்க்கையில கர்த்தர் சொன்ன காரியத்தை கர்த்தர் நிறைவேற்றினார். எதை கண்டு நிறைவேற்றார்னா, தாவீதோடைய ஆர்மி பவரை பார்த்துல, தாவீதோட பிரைஸ் பவரை பார்த்து. ஆமா, நான் சொல்றேன் பாருங்களேன், ஆர்மி பவரை காட்டிலும் பிரைஸ் பவர் வல்லமை ஜாஸ்தியா இருக்கு. ஆமா, சோ நீங்க துதிக்கும் பொழுது இன்னொரு ஆசீர்வாதமும் வரும்.
ஆமென்,
அதாவது மிகுதியான நன்மைகளை கர்த்தர் செய்து உங்களை துதிக்க பண்ணுவார். அது மாத்திரம் இல்ல, இந்த மாசம் நீங்க துதிக்க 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 உங்க நீங்க அபிஷேகத்துல நிரம்பி கர்த்தர் ஆராதிக்க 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 இந்த வாரம் நீங்க எதிர்பார்க்காத நன்மைகள், எதிர்பார்க்காத சத்துருக்கள் உங்களுக்கு முன்பாக மாண்டு போவார்கள். நீங்க ஜெயம் எடுக்க போறீங்க.
ஆமென், ஆமென்.
ஆமென். கமெண்ட் பண்ணுங்க, I will praise him.
நான் கர்த்தரை துதிப்பேன்.
God will install praise in me.
கர்த்தர் எனக்குள்ளாக துதியை இன்ஸ்டால் பண்ண போகிறார்.
துதியை நிலைநாட்ட போகிறார். இனி உங்க இருதயம் கவலைப்படாது.
ஆமென்.
இனி உங்க இருதயத்துல புலம்பல் மாத்திரம் வராது, வெறும் முணங்குற வாய் வராது. இனிமேல் துதிக்கிற நாவாக. கமெண்ட் பண்ணுங்க, பிரைஸ் மவுத், துதிக்கிற வாயாக மாத்த போகிறார்.
பிரைஸ் மவுத், துதிக்கிற நாவு. ஆமென், ஆமென்.
தூஷண வாய் உன் வாயில இருக்காதுங்க. அவிசுவாச வார்த்தைகள் உங்க வாயில இருக்காதுங்க. துதிக்கிற வாயாக கர்த்தர் உங்களை மாத்த போகிறார்.
ஹalleluya. மாற்ற போகிறார். ஆமென்.
ஃபர்ஸ்ட் என்ன செய்ய போகிறார்? உங்க உள்ளத்துல இருக்க ஸ்ட்ரெஸ் மைண்ட் எடுப்பார். ரெண்டாவது என்ன செய்ய போகிறார்? உங்களை துதிக்கிற மனிதனாக மாத்த போகிறார். எதை கொடுத்து?
Abundant prosperity, abundant blessings கொடுத்து உங்களை துதிக்கிறவனா மாத்துவாரு.
Amen. Amen. நன்றி ராஜா.
மூணாவது என்ன பண்ண போகிறார் பாருங்க, வாசிங்க. ஏசாயா முப்பத்தி ஐந்தாம் அதிகாரம் இரண்டாவது வசனம்.
லீபனோனின் மகிமையும் கர்மேல் சாரோன் என்பவைகளின் அலங்காரமும் அதற்கு அளிக்கப்படும்.
ம் ரெண்டு காரியத்தை சொல்கிறார். லெபனோனுடைய மகிமையும் கர்மேல் சாரோன் உடைய அலங்காரத்தை தரப்போகிறார்.
சாரோன் என்பவைகளின் அலங்காரம்.
ஆமென். சொல்லுங்க, என்னை கர்த்தர் மலர பண்ணும்போது,
என்னை கர்த்தர் மலர செய்யும் பொழுது, when God makes me to blossom, He gives me three blessings.
when God makes me to blossom, He gives three blessings. என்னது? ஒண்ணு லெபனோனுடைய மகிமை.
Amen.
Lebanon என்றால் என்ன அர்த்தம்? வேதத்துல என்ன சொல்லுது தெரியுமா? லெபனோனுடைய மகிமை என்ன தெரியுமா? ஓசியா பதினாலாம் அதிகாரம் ஐந்தாவது வசனத்தை வாசிப்போம். ஓசியா பதினாலு ஐந்து. ஹல்லேலூயா. பாருங்க, இதை வாசிக்கும் பொழுது வேற லெவல்ல இருக்கும் பாருங்க, வாசிங்க.
Amen. நான் இஸ்ரவேலுக்கு பனியைப் போல் இருப்பேன், அவன் லீலி புஷ்பத்தை போல் மலருவான், லீபனோனை போல் வேரூன்றி நிற்பான்.
ம் லீபனோனை போல எப்படி இருப்பானா?
வேரூன்றி நிற்பான்.
ஆமா, லெபனோன்ல இருக்க மரங்கள் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்குமா. சங்கீதம் தொண்ணூத்தி இரண்டாம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனத்தை வாசிக்கிறோம்ல, லெபனோன்ல இருக்க கேதுரு மரங்களை போல எப்படி இருப்பானா? நீதிமான் திடகாத்தமா இருப்பான், ரொம்ப ஸ்ட்ராங்கா இருப்பான். நீங்க அசைக்கப்படுவதில்லை. சொல்லுங்க, நான் அசைக்கப்பட முடியாது.
நான் அசைக்கப்பட முடியாது.
இந்த கடன்ல இருந்து நீங்க வெளியே வருவீங்க, இந்த வியாதியிலிருந்து நீங்க வெளியே வருவீங்க, இந்த குழப்பத்திலிருந்து வெளியே வருவீங்க, இந்த சமாதான குறைவிலிருந்து வெளியே வருவீங்க.
ஆமென். ஆமென். I receive it. I receive it. I receive it.
உங்களை அசைக்க முடியாது.
I receive it.
நீங்க நினைக்கலாம், Brother இந்த பிரச்சனை வந்துருச்சுல, ஐயோ என் வாழ்க்கையை அசைச்சிரும் நினைச்சிடாதீங்க. அசையாமல் நிலைத்திருப்பீர்கள். ஏன் தெரியுமா?
Amen.
ஓசியா பதினாலு அஞ்சு சொல்லுது, உங்களுடைய வேர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கு.
வேரூன்றி
சொல்லுங்க, என்னுடைய வேர்கள் கர்த்தருக்குள் திடனாய் இருக்கிறது.
என்னுடைய வேர்கள் கர்த்தருக்குள் திடனாய் இருக்கிறது.
சோ கர்த்தருக்குள் உங்களுடைய வேர்கள் திடனாய் இருக்கிறபடியால் அசைக்க நினைக்கிற அசுத்தாவிகள் அசைஞ்சு போயிடும்.
ஆமென்.
நீங்க அசைக்க மாட்டீங்க, நீங்க அசைந்து போக மாட்டீர்கள்.
ஆமென்.
நீங்க கர்த்தருடைய நாமத்தினாலே திடனாய் இருப்பீர்கள். கமெண்ட் பண்ணுங்க, I will be strong than ever.
ஹல்லேலூயா. நான் முன்பிருந்ததை காட்டிலும் திடனாய் இருப்பேன்.
I will be stronger every day.
நான் எல்லா நாளும் திடனாய் இருக்க போகிறேன்.
ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளை பார்க்கிலும் டெய்லியும் நீங்க பலத்துல திடன்ல நீங்க வளர்ந்துகிட்டே இருப்பீங்க.
ஆமென்.
உங்க வாழ்க்கையில இருக்க பலவீனங்கள் விலக போகிறது. ஒருவேளை பிசாசு இல்ல மனுஷங்க நீங்க விழுந்து போக போறீங்க, நீங்க அழிஞ்சு போக போறீங்க, நீங்க கெட்டு போக போறீங்கன்னு பயங்கரமான பகல் கனவு கண்டு போ கண்டு என்ன பண்ணலாம், காணலாம்.
ஹல்லேலூயா. இருக்கலாம்.
ஆனா நீங்க அழிய மாட்டீங்க. ஆமா, ஒரு காலத்துல நான் ஒரு சாட்சி சொல்றேன் பாருங்க. ஒரு காலத்துல இப்படிதான் சில ஆட்கள் வந்து உன்னை நான் அழிச்சிருவேன், உன்னை நான் கெடுத்துருவேன், உன்னை அழிக்கிறதுக்கு நான் வந்துட்டேன் பாரு, என் முன்னாடி நீ எல்லாம் ஏமாத்துறோம், ஆச்சா பூச்சான்லாம் பயங்கரமா அவங்களே பேசிக்கிட்டாங்க. நாங்க என்ன பண்ணோம், ஒரு காரியத்துக்கு பதில் சொல்லாம கர்த்தர் பார்த்து கொள்வாரு, கர்த்தர் எங்களை அழைச்சிருக்கிறாரு, கர்த்தர் எங்களை கைவிட மாட்டாருன்னு ஆண்டோட பாதத்தை பிடிச்சு நாங்க ஜெபிக்க ஆரம்பிச்சோம்.
ஹல்லேலூயா.
நடந்தது என்ன? எங்களை இன்னும் கர்த்தர் நிலைத்திருக்க பண்ணினார்.
ஆமென்.
நான் உங்களை பார்த்து சொல்கிறேன், இன்னைக்கு உங்களை அலக்களிக்கிற அசுத்தாவி எதுங்க?
ஆமென்.
கடன்ற ஒரு அசுத்தாவியா இருக்கலாம், வியாதின்ற ஒரு அசுத்தாவியா இருக்கலாம், குழப்பன்ற ஒரு அசுத்தாவியா இருக்கலாம். என்ன பெரிய அசுத்தாவியா இருந்தாலும், இல்லாட்டி உங்க வேலையை விட்டு துரத்துறேன்னு சொல்லலாம், இல்லாட்டி உங்களை கெடுக்கலான்னு சொல்லலாம், இல்லாட்டி உங்க பாரு உன் பேரை அருவருப்புப்படுத்துறேன் பாரு அப்படின்னு என்னமோ சொல்லலாம். ஆனா ஒரு காரியத்தை சொல்றேன், உங்களை அசைக்க முடியாது. ஏன்னா லெபனோனின் மகிமையை கர்த்தர் உங்க வாழ்க்கையில தருகிறார்.
Amen. Amen.
சொல்லுங்க, I receive the Lebanon's glory.
Hallelujah. நான் லெபனோனின் மகிமையை நான் பெற்றுக்கொள்கிறேன்.
Yes, நீங்க அசைக்கப்படுவதில்லை. ஆமென்.
ஆமென்.
அப்புறம் ரெண்டாவது என்ன சொல்றாரு பாருங்க, கர்மேலின் அலங்காரம்.
கர்மேல்.
ஆமா, கர்மேல் என்றால் என்ன? கர்மேலின் அலங்காரம் என்ன என்ன? ஒன்னு ராஜாக்கள் பதினெட்டாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனத்துல கர்மேலின் அலங்காரம் என்னன்னா அசுத்த ஆவிகளை அழிக்கிற அபிஷேகம். ஆமென்.
ஆமென், ஆமென்.
எலியாவின் மேலாக அந்த ப்ராஃபட்டிக்கல் அனாயிண்டிங் இறங்கி வந்தோன்னே அசுத்த ஆவிகளை நானூத்தி ஐம்பது கள்ள தீர்க்கதரிசிகளை அழிக்கிறார். ஆமென், ஸ்தோத்திரம். ஒரு பெரிய பயந்தபடியா தான் இருக்கிறார்.
ஹல்லேலூயா.
எலியாவோட முன்னாள் முன் வாழ்வும் பின் வாழ்வும் பாத்தீங்கன்னா அவர் ஒரு பெரிய ஒரு சேட் பர்சன், டிமிட் பர்சன், பயமுறுத்தினா பயந்துற ஆளு தான் இருக்கிறாரு. அப்பேற்பட்ட ஆளு நானூத்தி ஐம்பது பேர்த்த அடிக்கிறாருன்னா அவர் ஒண்ணுமில்லாம பண்றாருன்னா ஒரு அபிஷேகம் அவர் மேலாக இறங்குனது.
ஆமென்.
இப்போ உங்க மேல ஒரு அபிஷேகம் இறங்குறது.
ஆண்டவரே, நான் அந்த அபிஷேகத்தை பெற்றுக்கொள்கிறேன் ஆண்டவரே.
உங்களை கெடுக்க நினைச்ச, ஆண்டவர் விட்டு விலக்க நினைச்ச பொல்லாத அசுத்தாவிகளை அழிக்க, குடும்ப சாபத்தை அழிக்க, ஆமே, பாரம்பரிய சாபத்தை அழிக்க, பிளட் லைன் கர்ஸ் அழிக்க கர்த்தர் ப்ராஃபட்டிக்கல் அனாயிண்டிங் உங்க மேலாக தருகிறார்.
அபிஷேகத்தை பெற்றுக்கொள்கிறேன்ப்பா. ஏசப்பா, அந்த அபிஷேகத்தை பெற்றுக்கொள். ஷபலா ரபா.
கமெண்ட் பண்ணுங்க, I receive prophetical anointing.
I receive prophetical anointing.
இந்த கர்மேலின் அலங்காரம் அதுதான். இனி நீங்க அலங்கோலமா இருக்க போறது இல்ல, அலங்காரமா இருக்க போறீங்க.
Amen.
உங்க ஆவிக்குரிய வாழ்க்கை அலங்கோலமா இருக்காது.
Amen.
சில ஆளுங்க சபைக்கு வரதே பெரிய போராட்டமா இருக்கும், டெய்லி வீட்டுல ஜெபிக்கிறதே போராட்டமா இருக்கும். இதெல்லாம் ஆசையா தான் இருக்கும். நான் டெய்லியும் வாரந்தோறும் சபைக்கு வரணும், டெய்லியும் ஜெபிக்கணும், பைபிள் வாசிக்கணும், கர்த்தருடைய வழியில நடக்கணும்னு ஆசையா இருக்கும். ஆனா இதெல்லாம் ஒரு அசுத்தாவி அவங்கள பின்னாடியே கண்ணோக்கமா பார்த்து அவங்க ஒழுக்கமா ஆண்டவருக்குள்ளாக வளர விடாம தடுக்கும்.
Yes.
ஆனா இன்னைக்கு நான் உங்களை பார்த்து சொல்லுகிறேன், உங்க ஆவிக்குரிய வாழ்க்கையில அலங்கோலம் இனி இருக்காது, அலங்காரம் உண்டாகும்.
Amen. Amen.
கமெண்ட் பண்ணுங்க, I will have a good spiritual life.
Amen. நான் பெற்றுக்கொள்கிறேன். I will have a good spiritual life.
ஆமா, இதுதான் கர்மேலின் அலங்காரம். ஆமென்.
Amen. Amen.
மூணாவது என்ன சொல்றாரு பாருங்க, சாரோனின் அலங்காரம்.
அலங்காரம்.
சாரோன்னு பைபிள்ல யாருக்கு ஒப்பிட்டு பேசுறாங்க தெரியுங்களா? இயேசு கிறிஸ்து.
ஏசப்பாக்கு.
இயேசு என்ன சொல்லுவாங்க? சாரோனின் ரோஜான்னு சொல்லுவாங்க.
ரோஜா.
ஆமென். சோ சாரோனின் ரோஜா உங்களுக்குள்ளாக மலர்ந்தனால என்ன உண்டாகும் தெரியுமா? இயேசு கிறிஸ்து உங்களுக்குள்ளாக எனக்குள்ளாக வந்தனால என்ன ஆகும் தெரியுமா? பாருங்களேன், யோவான் சுவிசேஷம் மூணாம் அதிகாரம் பதினாறாவது வசனத்துல வாசிக்கிறோம். அவரை விசுவாசிக்கிறவன் என்னாக மாட்டான்? கெட்டு போகாமல் என்ன அடைந்திருக்கிறான்?
கெட்டு போக மாட்டான். ஜீவனை, நித்திய ஜீவனை அடைந்து.
நித்திய ஜீவனை அடைந்திருக்கிறான். சொல்லுங்க, I have received eternal life.
I have received eternal life.
நான் கெட்டு போக முடியாது.
நான் கெட்டு போக முடியாது.
நான் ஒரு காரியத்தை சொல்றேம்மா, நான் ஒரு காரியத்தை சொல்றேன் பிரதர். நீங்க ஒரு வேளை கம்பெனில இருந்து பார்க்கலாம், இல்ல உங்க வேலை ஸ்தலத்துல இருந்து பார்க்கலாம், இல்ல ஒரு டென் மினிட்ஸ் அப்படின்னு டைம் கேட்டு வெளியே வந்து என் செய்தி கேட்டுட்டு இருக்கான். நான் சொல்றேன், நீங்க கெட்டு போக மாட்டீங்க, உங்க குடும்பம் கெட்டு போகாது, உங்க வியாபாரம் கெட்டு போகாது, உங்க பிசினஸ் கெட்டு போகாது, உங்க பிள்ளைங்க கெட்டு போக மாட்டாங்க.
ஆமென், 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 ஆமென். நான் கெட்டு போக மாட்டேன்.
ஏன் தெரியுமா? சாரோனின் ரோஜாவாகிய இயேசு உனக்குள்ளாக மலர்ந்திருக்கிறார்.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, Amen.
ஹல்லேலூயா. எல்லாம் சொல்லுங்க, I have Jesus in me.
Amen. I have Jesus in me.
ஆமா, இயேசு உங்களோடு கூட இருக்கிறார். அவர் உங்களுக்குள்ளாக இருக்கிறார். அவர் உங்களை மலர வைப்பார். அவர் உங்களை வாட வைக்க மாட்டார். அவர் உங்களை கஷ்டப்படுத்த விட மாட்டார்.
Amen.
இன்னைக்கு போகிற இந்த உபத்திரத்துல ஜெயம் எடுப்பீர்கள்.
Yes. ஆம்.
இன்னைக்கு போகிற இந்த துயரத்துல நீங்க துதிக்க ஆரம்பிச்சிட்டீங்கன்னா உங்களுக்கு விரோதமாய் வந்திருக்கிற சத்துருக்கள் அவர்கள் ஒருவருக்கு ஒருவரை அடித்து மாண்டு கொள்ளும்படியாக கர்த்தர் பெரிய அற்புதங்களை செய்ய போகிறார்.
ஜெயம் எடுப்ப ஆண்டவரே, நிச்சயம் ஜெயம் எடுப்பப்பா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
ஆமென்.
ஆமென், ஆமென்.
சோ இந்த வாரம் உங்களை கர்த்தர் என்ன பண்ண போகிறார்? மலர பண்ண போகிறார்.
மலர செய்ய போகிறார்.
ஆமென். எஸ், ஏசாயா முப்பத்தி ஐந்தாம் அதிகாரம் ஒன்னு ரெண்டு வசனத்துல அந்த மூணு ஆசீர்வாதமும் உங்க வாழ்க்கையில வரும். ஃபர்ஸ்ட் என்ன வரும்? உங்களுக்குள்ளாக இருக்க ஸ்ட்ரெஸ் மைண்ட கர்த்தர் எடுக்க போகிறார்.
ஆமென்.
ரெண்டாவது என்ன கொடுக்க போகிறார்? உங்களுக்குள்ளாக துதிய உங்களுக்குள்ளாக விதைக்க போகிறார்.
துதி.
மூணாவது என்ன பண்ண போகிறார்? உங்களை லெபனோனில் இருக்கிற மகிமையும் கர்மேலின் சாரோனுடைய அலங்காரத்தினாலே உங்களை அலங்கரிக்க போகிறார்.
ஆமென். கர்மேல் சாரோன் நிரப்ப போகிறார். ஆமென்.
ஜெபிக்கலாமா?
எஸ், ஆமென்,
ஆண்டவரே, யாரெல்லாம் என்னோட சேர்ந்து ஜெபிக்கிறாங்களோ, விசுவாசத்துல ஜெபிக்கிறாங்களோ அவங்களுக்காக நான் ஜெபிக்கிறேன். இப்பொழுது அவங்க மேல அபிஷேகம் இறங்குவதாக, அவங்களுக்குள்ளாக ஸ்ட்ரெஸ் மைண்ட் விலகட்டும், மன அழுத்தம் அவங்களை விட்டு விலகட்டும்.
ஆமென். மாறட்டும்
ஆண்டவரே, என்னால தாங்க முடியலையே, என் கண்ணீர் தாங்க முடியல, என் கவலை தாங்க முடியலன்னு யாரெல்லாம் ஸ்ட்ரெஸ் மைண்டோட இருக்காங்களோ, ஆங்ஸைட்டியோட இருக்காங்களோ, மன அழுத்தத்தோட இருக்காங்களோ, இந்த நேரத்துல மனதில் ஒரு நிம்மதி உண்டாவதாக.
ராஜா. ரப ரக ரப
உலகம் கொடுக்கிற போல சமாதானம் அல்ல, என்னுடைய சமாதானத்தை உங்களுக்கு வைத்துட்டு போகிறேன்னு சொன்னீங்களே, இப்பொழுதே உம்முடைய சமாதானம் அவர்கள் உள்ளங்களுக்கு இறங்குவதாக, அவருடைய சிந்தனைகளுக்குள்ளாக இறங்குவதாக.
ரிப லத ரப ஷக லக ரப ரப ரப. ஆமென்.
ரபாலா துரிபாலா கலா தரபா. சமாதான குறைவை கொண்டு வருகிற அசுத்தாவி விலகுவதாக நினைச்சேன்.
Thank you Jesus. ஆமென். ஆண்டவரே, விலகட்டும், விலகட்டும், விலகட்டும்.
ஆமாப்பா, துதி நாடை இறங்கட்டும், துதி நாடை இறங்கட்டும்.
துதி நாடு இறங்கட்டும், துதி நாடு இறங்கட்டும்.
சவுல் படையை நம்பி வந்தான், ஆனா தாவீது படைத்தவரை துதித்து கொண்டு வந்தான்.
ஆமென்.
சவுல் அழிந்து போனான், தாவீதோ நிலைத்திருந்தான்.
நிலைத்திருந்தாரே அப்பா.
துதிக்கிற இருதயம் வரட்டும் டாடி, துதிக்கிற இருதயம் ஜனங்களுக்குள்ளாக வரட்டும், துதியின் நாவு வரட்டும், துதியின் ஆடை வரட்டும்.
ஏசப்பா. ஆமா, ஆமென்,
நுகத்தின் வல்லமைகள், அசுத்தாவின் நுகத்தின் வல்லமைகள் உடைந்து போகத்தக்கதாக துதியின் ஆடை எங்க ஜனங்களுக்குள்ளாக இறங்கி வருவதாக என்று ஜெபிக்கிறோம்.
ஆமென், ஆமென். ஹல்லேலூயா.
ஆமாப்பா, ஆண்டவர் லெபனோனுக்கு மகிமையும் சாரோனும் கர்மேலனுடைய அலங்காரமும் எங்க ஜனங்க மேலாக இறங்கி வருவதாக.
ஷகரா. Yes, yes, yes. ஆமென்.
லெபனோன் போலாக உமக்குள்ளாக வேரூன்றி நட்டப்படுவார்களாக.
ஆமா ராஜா, ஆமா ராஜா.
ஆமாப்பா, அவங்க பிசினஸ் அழிந்து போகாது ஆண்டவரே, அவங்க குடும்பம் அழிந்து போகாது, அவங்களுடைய பிள்ளைகள் சிதறடிக்கப்பட மாட்டார்கள்.
ஏசப்பா பாதுகாத்துக் கொள்ளுங்க ஆண்டவரே.
நீங்க வேரூன்றி நட்டுங்கப்பா.
வேரூன்றி எழும்ப செய்யுங்கப்பா, வேரூன்றி எழும்ப.
ஆமாப்பா, சோத்திரம். அவங்களை அழிக்க விட்டுறாதீங்கப்பா, நீங்க பாதுகாத்துக் கொள்ளுங்க.
எஸ்.
கர்மேலின் அலங்காரம் வரட்டும். ஆவிக்குரிய வாழ்க்கையில வளர விடாம, ஒரு நாளைக்கு ஒரு மணி நேரம் கூட ஜெபிக்க விடாம, பைபிள் வாசிக்க விடாம, ஆண்டவரே சபைக்கு வரவிடாம தடுக்கிற அசுத்தாவிகளை அவங்களை விட்டு விலகட்டும். இந்த நேரத்துல இந்த நிமிஷத்திலிருந்து நல்ல ஜெபிப்பார்களாக, வசனங்களை வாசிப்பார்களாக.
ஆமென்.
வார வாரம் புதன்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் எல்லா நடுவுல நடக்கிற எல்லா கூட்டங்களிலும் இணைந்து கொண்டு ஆவியில இந்த வருஷம் வளருவார்களாக என்று ஜெபிக்கிறோம்.
ஆமென், ஆமென் அப்பா, ஆமென், ஆமென்.
ஆண்டவரே, சாரோனின் அலங்காரமாகிய இயேசு நீங்க அவருக்குள்ளாக மலர்ந்தபடியால் நாசரேயனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஆண்டவர் அவர்கள் கெட்டே போக முடியாது டாடி.
ஆமென். நாங்க கெட்டு போக முடியாதுப்பா, கெட்டு போக முடியாது.
அதுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஏன்னா நாங்க நித்திய ஜீவனை அடைந்திருக்கோம்.
நன்றி செலுத்துகிறோம். ஆமென்,
நித்தியாதிபதி எங்களுக்குள்ளாக வந்திருக்கிறபடியால் அநித்தியமான எல்லா அசுத்தங்களும் எங்களை விட்டு விலகுனதுக்காய் துதிக்கிறோம்.
ஆண்டவரே.
ஒவ்வொரு குடும்பத்தின் ரத்த கோட்டைகளை மறைத்து பாதுகாத்துக் கொள்ளுங்க.
மறைத்து பாதுகாத்துக்
இந்த வாரம் எங்க ஜனங்களை பிளாசம் ஆகும்படியா நாங்க செய்யுங்கப்பா. அவர் பூ மலர்கிறத போல அழகா மலர்ந்து அழகா காட்சி கொடுக்கிறவர்களாக மாறும்படியா நாங்க ஜெபிக்கிறோம்.
Amen. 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 Amen.
இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென்.
Amen. Amen.
கர்த்தர் உங்களோட கூட இருக்கிறார். பெரிய காரியங்களை செய்ய போகிறார். நீங்க நினைப்பதை காட்டிலும் ஜெபிப்பதை காட்டிலும் மிகவும் வல்லமையாக உங்களை மலர பண்ண போகிறார். நீங்கள் அழிக்கப்பட மாட்டீர்கள், நீங்கள் அழிந்து போக மாட்டீர்கள், நீங்கள் கெட்டு போக மாட்டீர்கள்.
Amen. நான் கெட்டு போக மாட்டேன்.
அதாவது நிறைய நேரத்துல ரைஸ் அண்ட் ஷைன் இருக்கு பதிலாக ரைஸ் அண்ட் ஃபாலா இருப்பாங்க.
Yes.
நிறைய பேர் ஒரு காலத்துல எழும்பி பிரகாசிச்சு அதுக்கப்புறம் ஒண்ணுமில்லாம போ- அப்படி நீங்க இருக்க மாட்டீங்க.
Amen.
உங்களுடைய மகிமை, உங்களுடைய அலங்காரம் ஒரு காலம் அழிந்து போகாது.
I receive it. I receive it. I receive it.
ஏன்னா you are not for a season, you are for generational blessings.
I receive it. Amen.
ஆமென்.
Amen. Amen. Amen.
ஏதோ இந்த மே மாசம் குளிர்காலம் அந்த மாதிரி சீசன் ஆள் இல்ல நீங்களாம்.
Amen.
நீங்களாம் நித்திய நித்தியமாக தலைமுறை தலைமுறை தோறும் சந்தோஷத்தை கொண்டு வந்து கொடுக்கிற ஒரு மிகப்பெரிய வாய்க்காலாக இருக்கிறீர்கள்.
Thank you, Jesus. நான் பெற்றுக்கொள்கிறேன். அபிஷேகத்தை நான் பெற்றுக்கொள்கிறேன்.
ஆமென்.
Amen.
Comment பண்ணுங்க, I am generational blessings.
Amen. Amen. I am a generational blesser.
ஆமா, அதை நீங்க இருக்கிறீங்க, விசுவாசிங்க.
Yes.
So பிப்ரவரி ஒன்னாம் தேதி வரைக்கும் இதே B to B ஃபேமிலின்ற YouTube சேனல்ல காலையில அஞ்சரை மணில இருந்து ஆறரை மணி வரைக்கும் ஜெபம் நடக்கும். நீங்களும் உங்க குடும்பமும் இணைந்து கொள்ளுங்க. உங்க வாழ்க்கையின் போக்கே மாறும்படியாக நம்ம வசனத்தை எடுத்து நம்ம விசுவாசத்தை டிக்ளேர் பண்ண போகிறோம்.
Amen.
விசுவாசத்தை அறிக்கை செய்யும் பொழுது நான் சொல்ற மலைகள் பெயர்ந்து போகும். ஆமென். சோ நீங்களும் உங்க குடும்பமும் இணைந்து கொள்ளுங்க.
Hallelujah.
கர்த்தர் பெரிய காரியங்களை செய்கிறார்.
Amen. Yes.
Amen. You are blessed.
Amen. You're blessed.
Bye bye.